வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை சந்திப்பு வடக்கு பாலபாக்கியா நகர் அருள்மிகு ஸ்ரீ வீரசக்தி விநாயகர் திருக்கோவில் வருஷாபிஷேகம் மற்றும் அரசு வேம்பு திருக்கல்யாணமும் நடைபெற்றது. 26/6/2024 தேதியன்று அதிகாலை 6 மணிக்கு கணபதி ஹோமம், காலை 7 மணிக்கு திருமுறை பாராயணம், காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணி வரை ஸ்ரீ விநாயகர் சிறப்பு அபிஷேகம், விமான அபிஷேகம் மற்றும் மூலவர் அபிஷேகம், சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. காலை 10:30 மணிக்கு மேல் 11:30 மணி வரை அரசு வேம்பு திருக்கல்யாணம், மதியம் 12 மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. விழாவில் முன்னாள் தச்சை மண்டல சேர்மன் பி சுப்பிரமணியன், முன்னாள் ரோட்டரி கவர்னர் பி ஆறுமுகபாண்டியன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாகவும் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை தலைவர் மும்பை தொழிலதிபர் டி மாருதி அன்புராஜ், செயலாளர் ஏ சண்முகசுந்தரம், பொருளாளர் எம் லட்சுமணன், கௌரவ ஆலோசகர்கள் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் எஸ் பாபு, பி சந்தானமுத்து மற்றும் விழா கமிட்டியார் செய்திருந்தார்கள்.
கோரிக்கை தருவதற்கு முன்பாகவே நமது கோரிக்கை.
சங்கீதஜா பிராணானாஜன்யாம் अस्याः श्री वीरशक्तिविनायकस्वामिनालयस्य सकलभक्तानां वीरशक्तिस्वामिनाः अनुग्रहादि प्रसादेन सिद्धिरस्तु। मुखाय नमः, एकदन्ताय नमः, कपिलाय नमः, गजकर्णाय नमः, लम्बोदराय नमः, विकटाय नमः, विघ्नराजाय नमः, विनायकाय नमः, गणाध्यक्षाय नमः, बालचन्द्राय नमः, शूरवदनाय नमः, हेरम्बाय नमः, सुन्दराय नमः, विघ्नामङ्गलाय नमः, वीरशक्तिविनायक स्वामिने नमः।
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.